அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை, வழிகாட்டுதலில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை, காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதுமையான காரியங்களை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் எம்மை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை இந்த உரையினுடைய ஆரம்பமாக ஆரம்பம் செய்துவிட்டு, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்தோடு இந்த இடத்திலே ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பற்றி குர்ஆனிலே சொல்கிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு ஒரு நோக்கத்திற்காக நான் படைக்கப்படவில்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனை வணங்குவதற்காக என்று சொல்லிவிட்டு வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்ற துணியிலே குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனித சமூகத்திற்கு உணர்த்துவதை பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த மார்க்கம் இருக்கிறதே, இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை மில்லத்தை இப்ராஹிம், இப்ராஹிமினுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். காரணம், அவருடைய தியாகம், அவருடைய அந்த சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது அவர்கள் காத்த பொறுமை, அத்துணை விஷயங்களிலும் அவர்கள் முஸ்லீம், நான் கட்டுப்பட்டவன் என்பதை முழுமையாக அவர்கள் நிரூபித்ததன் காரணமாக அல்லாஹ் இத்தகுது ஹலீலா, நான் நண்பனாக தோழனாக எடுத்துக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எத்துணை நபிமார்கள், அத்துணை நபிமார்களும் அல்லாஹ்வுடைய இந்த தௌஹீதை பறைசாற்றுவதற்காக, ஷிர்க் கலந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொருவரும் அவர்களுடைய இடத்திலிருந்து அவர்களுடைய தூதர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களிலிருந்தே கொண்டு வந்தான். அவர்களுக்கு அவர்கள் இணை வைப்பிலிருந்து அல்லாஹுவை அறிமுகம் செய்வதற்காக, தௌஹீதினுடைய பிரச்சாரங்களை எடுத்துச் சொல்வதற்காக நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள் என்றதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தியாகங்கள் பேசப்படுகிறது. குர்பானி கொடுத்தார், தன்னுடைய மகனை குர்பானி கொடுப்பதற்கு முன் வந்தார், தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியையும் கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டுவிட்டு வந்தார். தான் தௌஹீதினுடைய பிரச்சாரங்களை எடுத்து முன்வைக்கும் பொழுது கூட, நெருப்பு குண்டங்களில் தூக்கி எறியப்படும் பொழுது கூட அவர் அல்லாஹுவை சார்ந்தவராக இருக்கிறார் என்ற ஒரு வரலாறுகள் பேசப்படுகிறது. ஆனால் அவர் இந்த தௌஹீதினுடைய பிரச்சாரத்திற்கு எதிராக நின்றார். களத்திலே ஒற்றை மனிதனாக, ஒரு சமுதாயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதரை சொல்லுகிறான், தன்னுடைய நண்பன் என்று சொல்லுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லுகிறான். அவர் முஷ்ரிக்கீன்களில் ஒருவராக இருக்கவில்லை என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லி காட்டுகிறான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய கொள்கை இருக்கிறது, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த குர்ஆன் இருக்கிறது. இந்த குர்ஆன் நபி வழி, ஒவ்வொரு நடைமுறையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய நடைமுறையை பின்பற்றி இந்த மார்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பின்பற்ற சொல்கிறான். இன்றைக்கு ஏராளமான இந்த சமூகத்திலே சமூக தீமைகள் நடைபெறுகிறது, சமூக அநியாயங்கள் நடைபெறுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கஃபூர் ரஹீம், அனல் கஃபூர் ரஹீம், நபியே நீங்கள் அறிவித்துக் கொடுங்கள், என்னுடைய மக்களுக்கு சொல்லுங்கள், என்னுடைய அடிமைகளுக்கு சொல்லுங்கள், நான் கஃபூர் ரஹீம், நான் மன்னிக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு விசாலமானது. ஆனால் அல்லாஹ்வுடைய கடுமை இருக்கிறது, தண்டனை இருக்கிறது. அல்லாஹ் அதையும் அறிமுகப்படுத்துகிறான். இன்ன பதஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வுடைய பிடி மிகவும் கடுமையானது. ஒரு முஸ்லீமை பார்த்து ஒரு முஸ்லீம் சிரித்தால் சதக்கா, அதற்கு ஒரு நன்மை. தான் கொண்ட அந்த தாம்பத்தியத்திற்காக ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியிடமிருந்து தாம்பத்தியம் கொள்கிறானே, அந்த தாம்பத்தியத்திற்காக நன்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதுகிறான். இப்படி ஒரு மனிதனை பார்த்து சிரித்தால் நன்மை, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டதற்காக நன்மை, ஒருவருடைய விருந்துக்கு ஏற்று அவருடைய விருந்துக்கு அழைப்புக்கு சென்று அவர் உணவருந்தி விட்டு வந்தால் நன்மை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளை ஏராளமாக எழுதுகிறான். காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கு உரியவராக, சுவனத்திற்கு உரியவராக இந்த உலகத்திலே மாற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நம்மீது செய்த அந்த மாபெரும் கிருபை. அப்படிப்பட்ட இறைவன் மன்னிப்பையும் தயாளத்தையும் அருளையும் ரஹமத்தையும் நம் மீது பொழிந்து கொண்ட இந்த இறைவன் தனக்கு ஒருவரை இணையாக்கப்படுவதை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வணக்கத்திற்குரியவன், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை விட அல்லாஹ்வை அன்றி அந்த இடத்திற்கு வேறு யாரும் இல்லை என்பதை நிரூபிப்பதன் ஊடாக அந்த தௌஹீத்தினுடைய கலிமத்து தௌஹீத் இருக்கிறதே, அது உறுதிப்படுகிறது. அந்த உறுதியான கொள்கையில் ஒவ்வொருவரும் பயணிக்க வேண்டும். அந்த கொள்கையிலிருந்து தடமுறமே ஆனால், அந்த கொள்கையிலிருந்து ஒரு மனிதன் மாற்றாக வைப்பானே ஆனால் அல்லாஹ்வினுடைய பிடி என்ன பத ஷௌபிக லஷதீத், அல்லாஹ்வினுடைய பிடி கடுமையானது. நாளை மறுமை நாளிலே ஒருவர் வருகிறார், அவர் தன்னுடைய தொழுகையை கொண்டு வருகிறார், நோன்பை கொண்டு வருகிறார், தான தர்மங்களை கொண்டு வருகிறார், இப்படி ஒவ்வொன்றையும் தான் செய்த அமல்களை எல்லாம் எடுத்து கொண்டு வருகிறார், மூட்டை மூட்டையாக கொண்டு வருகிறார். ஆனால் அவர் இறுதியிலே அத்துணையும் திவாலாகி போய் ஒன்றுமே இல்லாத ஒரு மனிதனாகி போய்விடுகிறார். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், அவர் தொழுதார், அல்லாஹ்விற்காக தொழுதார், அவர் நோன்பு நோற்றார், அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றார், அவர் தர்மம் செய்தார், அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றார். ஆனால் அவர் செய்த அத்துணை அமல்களுக்கும் இன்னொருவரையும் அவர் கூட்டு சேர்த்தார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி இருக்க வேண்டும். இன்றைய தொழுகை தொழப்பட்டதே, இது அல்லாஹ்வுக்காக, என்னுடைய ரப்பிற்காக நான் பொருந்திக் கொண்டேன், என்னுடைய தொழுகையை நான் நிறைவேற்றினேன் என்ற ஒரு எண்ணம் நம்முடைய உள்ள கிடக்கில் வர வேண்டும். ஊர் சொன்னது, சமுதாயம் சொன்னது, இந்த உலகம் நம்மை பார்த்து என்ன சொல்லும் என்பதை கொண்டு நாம் ஒவ்வொரு அமல்களை செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த அமல்களுக்கு எந்தவித பலனும் நமக்கு கிடைக்காது என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வழிமுறையிலிருந்து நம்முடைய படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, உறவுகளோடும் இங்கிதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வழிமுறையிலே பார்க்கிறோம். அதுபோன்று நிறைய விஷயங்களை நம்முடைய சமுதாயத்திலே இந்த சிறுக்குக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்வைக்க வேண்டும். ஒவ்வொரு இடங்களிலும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த மக்காவினுடைய பணியிலிருந்து ஒவ்வொரு நபர்களையும் தனித்தனியாக அழைத்து அல்லாஹ்விற்கு எதிராக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக எவரையும் வணங்கப்படக்கூடாது, அல்லாஹ் மாத்திரம்தான் வணங்கப்பட வேண்டும் என்ற அந்த தௌஹீதினுடைய பிரச்சாரத்துக்காக தன்னுடைய கஷ்டங்கள் கஷ்டப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், துன்புறுத்தப்பட்டார்கள், தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு விரட்டப்பட்டார்கள் என்பதையெல்லாம் வரலாறுகளிலே பார்க்கிறோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் நெருப்பு குண்டங்களில் தூக்கி எறியப்பட்ட அந்த ஒரு நோக்கம் என்னவென்று இருந்தால் அல்லாஹுவை பொருந்திக் கொள்ள வேண்டும், அல்லாஹ் அந்த கலிமத்து தௌஹீதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விற்காகத்தான் நான் செய்தேன் என்பதற்காகத்தான் தந்தை எதிர்க்கப்பட்டும் கூட அவர் அந்த கொள்கையில் உறுதியாக இருந்தார். அப்படி அந்த கொள்கையில் உறுதியாக இருந்ததின் காரணமாகத்தான் அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர் இன்றைக்கு நாம் முஸ்லீம்களாக இன்றைக்கு அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக இந்த சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான ஏராளமான நபர்கள் இந்த இஸ்லாத்தை பற்றி அறியாமல் தெரியாமல் இந்த தௌஹீதினுடைய பிரச்சாரங்கள் அவர்களுக்கு தெரியாமல் அல்லாஹ்விற்கு இணை வைத்துக் கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கக்கூடியவன், கிருபை செய்யக்கூடியவன், அதே நேரத்தில் தண்டிக்கக்கூடியவன் என்பதையும் மக்களுக்கு சொல்லி அந்த தௌஹீதினுடைய பிரச்சாரத்தின் ஊடாக இன்றையிலிருந்து இந்த குதுபாவிலிருந்து அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களை ஒவ்வொருவரும் நம்முடைய உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹுவை பற்றி அறிமுகம் செய்ய வேண்டும், பிற மக்களுக்கு அல்லாஹுவை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும், இணை வைப்பினுடைய தாத்பரியங்களை ஒவ்வொருவருக்கும் சொல்ல வேண்டும், அல்லாஹுவால் தான் எல்லாம் நடக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். அல்லாஹுனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தன்னுடைய குதிரையின் மீது தன்னுடைய ஒட்டகத்தின் மீது முன்பாக வைத்துவிட்டு சொன்னார்கள், மகனே, இந்த உலகத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் இந்த உலகமும் உலக மக்களும் சேர்ந்து அதை தடுக்க வேண்டும் என்று இருந்தால் ஒரு பொழுதும் அவ்வாறு செய்ய முடியாது, அல்லாஹ் அப்படி நாடி இருந்தாலே தவிர. மகனே, உனக்கு ஒரு தீங்கை இந்த உலகமும் உலக மக்களும் செய்ய வேண்டும் என்று நாடி அனைவரும் சேர்ந்து ஒரு தீமையை செய்ய நாடுகிறார்கள் என்று சொன்னால், அப்படி உனக்கு ஒரு பொழுதும் அல்லாஹ் நாடவில்லை என்று சொன்னால் அவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்ற அந்த பக்குவத்தை, அந்த உரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறிய மகனுக்கு சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த கொள்கை தான் நம்மளை வார்த்தெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட கொள்கையில் தான் நாம் பயணிக்க வேண்டும். அந்த உறுதியை நம்முடைய ஒவ்வொருவரும் தன்னுடைய உள்ளத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனிடத்திலே, சக மனிதனிடத்திலே நான் அல்லாஹுவை பற்றி சொல்லி அறிமுகம் செய்து அவரை அல்லாஹுவின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக நான் இருப்பேன் என்று கூறி என்னுடைய உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.